Thirumayam அருகே கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய சமூக ஆர்வலர் கொலை செய்யப்பட்ட அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய சமூக ஆர்வலர் கொலை செய்யப்பட்ட அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். விளம்பர திமுக ஆட்சியில் அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்த சமூக ஆர்வலர் ஜகபர் அலி கொலை சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்தான கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்ள இணைப்பில் வருகிறார் அறப்போர் இயக்கத்தின் ராதாகிருஷ்ணன். வணக்கம் சார். தற்போது கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய சமூக ஆர்வலர் ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆ வணக்கம். உண்மையிலே ஆளக்கூடிய திமுக அரசு, அதன் அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களுடைய பொறுப்பற்ற தன்மையும் அக்கறையற்ற தன்மையும் இந்த செய்தியில நல்லா தெரியுது. காரணம் என்ன அப்படின்னா, இது முதல் முறையாக ஒரு புகார் கொடுக்கல, இதற்கு முன்பாகவே கொடுத்திருக்கிறாரு. இவர் புகார் கொடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த தகவல் வந்து அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனத்துக்கு தெரியப்படுத்தப்பட்டு ஏற்கனவே மிரட்டவும் பட்டிருக்கிறார். அப்ப இதற்கு முன்பாகவே இந்த குற்றச்சம்பவங்களுக்கான அடித்தளமோ திட்டமிடுதலோ அங்க நடந்திருக்குன்றது தெளிவாகவே தெரியுது. அப்போ ஏற்கனவே புகார் வந்திருக்குன்னா அப்பவே உரிய நடவடிக்கைகள் எடுத்திருந்தா இன்னைக்கு நம்ம மக்களுக்கு சேர வேண்டிய அந்த கனிம வளம் இங்க பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இந்த உயிர் தேவையற்று எடுக்கப்பட்டிருக்காது. அப்போ இந்த மேல இருக்கக்கூடியவங்க, அந்த துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்க எல்லாம் இணைப்புல இருக்கிறாங்கன்றதான் நாம இதுல தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு செய்தியா பாக்குறேன். யாருனாலும் எங்க போனாலும் நம்ம வெளில வந்துடலாம். ஏன்னா ஒரு கொலை நடக்கிற அளவுக்கு திட்டமிட முடியுது அப்படின்னா இங்க எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க, இல்ல வந்தா எப்படி வந்துடலான்ற ஒரு தைரியமா அப்படின்ற கேள்வி எல்லாம் இருக்குல்ல. இது இங்க மட்டுமே இல்ல, ஏற்கனவே நெல்லை போன்ற கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் குவாரி சம்பந்தமா புகார் கொடுக்கறவங்க, திருப்பூர்ல புகார் கொடுக்கக்கூடியவங்க, கோயம்புத்தூர்ல இந்த கல்குவாரி சம்பந்தமான புகார் கொடுக்கக்கூடியவங்கள மிரட்டப்படுறத செய்திகள்லாம் அப்பப்ப பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். சில பேர் சண்டைகள் நடக்கிறதையுமே பாக்குறோம். குறிப்பா அவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அளவுக்கு அதிகமான சட்டத்துக்கு புறம்பான கல்குவாரிகளை எடுக்கிறாங்க. அப்போ சட்டத்துக்கு புறம்பான அளவா எடுக்கிறாங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சியர், அந்த கனிம வளத்துறையுடைய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், செக்ரட்டரிஸ் இவங்கெல்லாம் பீரியாடிக்கலா ஆடிட் பண்றாங்களா இல்லையா? அந்த ஆடிட் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையா? நாம அறப்போர் இயக்கம் வந்து ஏற்கனவே நடந்த அந்த குவாரிகள் முறைகேடா அளவுக்கு அதிகமா எடுத்ததுல ஏழு சுமார் எழுநூறு கோடி ரூபாய் நம்ம புகார் கொடுத்திருந்தோம். அது இது வரைக்குமே மீட்கப்படலை, எது எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. சொல்ல போனா அந்த ஜெயகாந்தன் ஐஏஎஸ் அவர் என்ன பண்ணாருன்னா பதினாலு கோடிக்கு குறைச்சாரு. இருநூத்தி ஐம்பது இருநூத்தி அறுபது கோடிக்கு போட்ட ஃபைனை பதினாலு கோடிக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி குறைக்கிறார், அது விதிகளுக்கு புறம்பா சட்டத்துக்கு புறம்பா குறைக்கிறாருன்னா இந்த கனிம வளத்துறையில எந்த அளவுக்கு கொள்ளையடிக்கப்பட்டிருக்குன்றது நமக்கு தெளிவாகவே தெரியுது. உடனடியா அமைச்சர் துரைமுருகன் இன்னைக்கு தமிழ்நாட்டுல கூடிய மற்ற மாவட்டங்களை இது போல எங்கெல்லாம் இருக்கோ அதற்கான முன்னெடுப்புகளை சரியா செய்யணும். ஒண்ணு மீட்கெடுக்கப்படணும் இழந்த கனிம வளங்கள், ரெண்டாவது இது போன்ற வழக்குகள் பிரச்சனைகள் எங்கெல்லாம் இருக்கோ அதுக்கெல்லாம் விரைந்து தீர்வு காணணும், குற்றவாளிகளை உள்ளார போடணும். அது ஒரு தைரியமுள்ள திராணியுள்ள ஒரு அமைச்சரால தான் முடியும். அது அது அவருக்கு இருக்கா இல்லையான்றது இந்த வழக்குல அவர் எடுக்கிற நடவடிக்கையை பொறுத்து தான் நமக்கு தெரியும்.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.